பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் கல்லாவி உள்வட்டத்திற்குட்பட்ட மேட்டுத்தாங்கல், ஒன்னக்கரை, வீராச்சிக்குப்பம், வீரணகுப்பம், சந்திரப்பட்டி, ரெட்டிப்பட்டி ஆகிய ஆறு வருவாய் கிராமங்களுக்குட்பட்ட முப்பத்தோரு கிராமங்களுக்கான ஆயிரத்து நானூற்று முப்பத்து மூன்றாம் பசலி ஆண்டுக்கான வருவாய் தீர்வாயம் நிறைவு நாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் கே எம் சரயு தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சரயு சிங்காரப்பேட்டை, சாமல்பட்டி, ஊத்தங்கரை, கல்லாவி ஆகிய உள்வட்டத்திற்குட்பட்ட நூற்று எண்பத்தைந்து கிராமங்களுக்கான தீர்வாயம் நடைபெற்றது. இந்த உள்வட்டத்திற்குட்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து முதியோர் உதவித்தொகை, பட்டா மாற்றம், உட்பிரிவு பட்டா மாற்றம், வீட்டுமனை பட்டா, பட்டா ரத்து ஆக்கிரமிப்பு, புதிய குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல் நீக்கல், கிராம கணக்கில் மாற்றம், இதர துறை மனுக்கள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய ஆயிரத்தி எண்ணூறு மனுக்கள் வரப்பெற்றுள்ளது. அது மாத்திரமல்லாமல் மாற்றுத்திறனாளிகளின் நலத்துறை சார்பாக ஐந்து பயனாளிகளுக்கு ஈமச்சடங்கு உதவித்தொகை, இயற்கை மரண உதவித்தொகைகள் என மொத்தம் எண்பத்தேழு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.